ஹோய் ஹோய், தூக்குடா தூக்குடா தூக்குடா. ஹை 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 ஹை, மக்கா மக்கா, ஹை ஹை, அட்டாங்க.
நான் ஈத்தண்டா இந்த புண்டை தூண்டிலே வந்து நான் என் தூண்டி பாடுறா புண்டை எங்க வந்து மாட்டிக்கிறோம்.
ஓய் ஓய் ஓய், எவ்வளோ பெரிய மீன் பாரு பையா.
அது வந்து சின்ன மீன் வந்துடா.
ஏய் மக்களே, பைலட்டு
என் பேர் என் பேர் சொல்லு, என் பேர் சொல்லு,
இங்க வர்றா. டேய் டேய், என்னடா பண்ணுது இது?
என் பேர் சொல்லு.
ஏய் ஏய், சந்துரு ஒயிட்டிடா, ஒண்ணுமே பண்ண முடியாதா. ஏய் இருடா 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 ஜம்மு. ஏய் சந்துரு பெரிய மீன் பூசா, ஒண்ணுமே பண்ண முடியாது. மக்களே இங்க பாருங்க எவ்வளோ மக்களே. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பசங்களோட மறுபடியும் மீன் பிடிக்க தான் வந்திருக்கோம். ஏரிக்கு ஜிலேபி மீன் தான் பிடிக்க வந்திருக்கோம், தூண்டில்ல. பாருங்க நம்ம காய்ஸ்லாம் மீன் பிடிச்சின்னு இருக்காங்க. ஒருத்தர் தனி காட்டு ராஜா தனியாக போட்டுன்னு இருக்கிறாரு. வாங்க என்ன மீன் பிடிக்கிறான்னு பார்ப்போம். எல்லாம் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஃபுல் வீடியோ நீ வேறு லெவலில் போக போகுது. முதல் மீன் யாரா பிடிக்க போகிறீங்க? முதல் மீன் யார் பிடிக்கிறீங்களோ பார்ப்போம்டா.
குடிக்கிறவங்களை இரநூறுவா தரேன்.
இரநூறுபா. நீ பிடிக்கிற ஐம்பது கிராம் மீனுக்கு உனக்கு இரநூறுபா வர. கெண்டை புட்றா நீ, ஒரு ரெண்டு கிலோவில் கெண்டை பிடிச்சா உனக்கு இரநூறுபா ஸ்பாட்லேயே, ஸ்பாட் பேமெண்ட்.
ரெண்டு கிலோ எண்ணெய் புடிச்சா நானூறுரூவா போகணும். நானூறுரூவாய்க்கு
அதான் இரநூறுவா கொடுத்தனா உனக்கு விற்றுரு, உன்கிட்ட கொடுத்துட்டு நானூறுரூவாய்க்கு நான் விற்றுருவோம்.
காசு எடுத்து ரெடி ஆகி சொல்றான் மாதிரி.
ரவிக்கு அந்த ரெடியாக எடுத்து காசை சொல்லிட்டான். ஒன்றுமே பண்ண முடியாது, கெண்டை ஆப்பிட போகுது. என்னடா பிடிக்கும் இது, ஒரு மீனும் பிடிக்க மாட்டேங்கடா.
பூண்டி சரி கிடையாடா.
என்னடா நீங்கள் இது?
ஏய் ஆமாண்டா டேய்,
முதல் முதல்ல ஒரு மீனை வெறித்தனமாக பிடிச்சிட்டான் மணி. இங்கே பாருங்க, சாதனை எவ்வளோ சாதனை, சோதனைகளை வென்று சாதனை படைத்து விட்டார் மணி.
இதோட மீனே
மணியோட சுண்டு விரல் சைஸில் இருக்குது.
யோ, இதோட மீனே கிடைக்காதுண்ணா.
அவர் அவரு ஒன்றுமே பண்ண முடியாது. முதல் மீனே உழுவ மீன், ஒன்றுமே பண்ண முடியாது. இதுக்கு மேலே வெற்றி தான் இதுக்கு மேலே.
மீனே
பாருங்க, நானும் பார்க்குறேன் ஒரு மீனாவது பிடிப்பாங்களான்னு.
குடிச்சாச்சாதான்.
ஒரு மீன் தான் பிடிச்சிக்கிறீங்க, அது ஜிலேபி ஒன்றுமே கிடைக்கலையே.
ரெண்டாவது மீன் எடுத்து குடிச்சு பாரு.
ரவிகாந்த் வந்து தனி தனிமையாக மும்முரமாக ஈடுபட்டுருக்கான். ரெண்டு கிலோ Katla தான் பிடிப்பான், வேறு எதுவும் பிடிக்க மாட்டான். ஜிலேபி வருது, எடுத்து எடுத்து விட்டுறான். ஒரு மூணு கிலோ ஜிலேபி விட்டுருப்பான் வரைக்கும் பிடிச்சி. கெண்டை மட்டும்தான் வேணுமா அவனுக்கு.
ரெண்டா புண்டடா.
ஆமா, ஒரு பூளை நீட்டா புடிச்சி வச்சிருக்காரு. ஒரு வரா புண்டை.
இழுக்குது போறா, இழுக்குது போறா ஹரி.
யோ அது இருக்கல, நீ அமைதியா.
அவள் தான்டா ஹரி, புஷ்டாண்டா புஷ்டாண்டா புஷ்டாண்டா. ஈடா என்னடா பண்ணுறா?
போறேன்னு மாட்டிக்கிச்சு, வந்துச்சுடா பையா.
ஓ
மத்த மீன்.
உன் அம்மா துட்டாகிற ஒரே.
ஏய் அவ்வளோதான் மக்களே, ஒன்றுமே பண்ண முடியாது இதுக்கு மேலே. ஹரி தடுக்கவே முடியாது இதுக்கு மேலே. சும்மாவே பேசுவான், உனக்கு உனக்கு பேசுவான். வேறு மீன் வேறு கிடச்சிது, அது மேலே அவனுக்கு கையிலே பிடிக்க முடியாது. நல்லா ஹூக் ஆகிடுது மீன்.
ஏய் ஒருத்தவன் அடிங்கண்ணா, உன் மலைன்னு ஒரு அது எதுலயும் போய் மாட்டிங்க.
ஏன் புண்டை தான் பூளை.
இழுக்குதுடா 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 ரவி
சாமி படைக்க போறாரு.
என் பாட்டி ரவி அடிப்பாரா?
ரவி
என் பாட்டி ரவி
மாட்டிக்கலாம் மேடம்.
ரவி போடுறா போடுறா ரவி போடுறா. வாக்கா மக்கா உழுவுடா. ஏய் புஷ்டாண்டா பெரிய உழுவு, வேற லெவல்ரா ரவி.
வேற லெவல்ரா. ஏய் ஏய் பேச்சே கடை பீச் தான்.
அதான் பேச்சே கிடையாது.
ஐயா அடி தோண்டிக்கு போயிட்டு போய் அது கடிக்கிறா இதே.
கடிக்குதா?
ஆமாடா. ஐயோ ஓய் நீ வேறா லெவல், வேற லெவலு.
அது பல்ல இல்லைண்ணா.
ஏய் அரி மாசுடா. ஏடா மீன் அதுவா வந்து வெளியே வந்துடுத்து.
பாத்துக்க பெருசு.
ஓய் ஓய் வேற லெவல்ரா, வேற லெவல்ரா.
என்ன
ஏய் வேற லெவல், வேற லெவல் மக்களே. பயங்கரமான ஒரு ஜிலேபி, ஒன்றும் பண்ண முடியாது.
ஏய் தமிழா
வேற லெவல் இருக்குது பாருங்க ஜிலேபி.
கபர் இல்லையே.
மூணாவது மீன்
யாரு புதுசான்னு சொன்னா கலை சொன்னா.
ஹரி ஒயிட்டி. ஹரி ஒயிட்டி தான் பிடிச்சிருக்காரு, ஒன்றும் பண்ண முடியாது ஹரியெல்லாம். ஓய் ஓய் மணி மணி அடுத்த கட்டமாக இன்னொரு மீன். மணி ரெண்டாவது மீன் பிடிச்சிட்டான். ஹரி ரெண்டு மீன் பிடிச்சிட்டானுங்க. மீதி ரெண்டு பேரும் ஒன்றுமே பண்ண மாட்டானோ, ஒன்று கடை ஒன்று பண்ணுறானோ. நிறைய எகிரி இருந்தால் மணி இன்னைக்கு ஏன் கேட்டுப்பான். என்னடா இது, நான் ஓண்டுன்னு துள்ளினே இருக்கிறா. டேய் கையை அந்த உனக்கு என்ன மீன் இன்னைக்கு? ஓய் ஓய் தூக்குடா தூக்குடா தூக்குடா. ஐ ஐ ஐ ஐ மக்கா மக்கா.
ஏய் நான் ஈத்தண்டா இந்த புண்டு தூண்டி வந்து நான் புடிச்சு வர புண்டாடி.
ஐ ஐ அட்டாங்க. ஓய் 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 எவ்வளோ பேர் மீன் பாரு பையா.
தூண்டி பாடுறா புண்டை எங்க வந்து மாட்டிக்கிறோம்.
அறிவு வந்து சின்ன மீன் வந்துரா.
ஏய் என் பேர் சொல்லு, என் பேர் சொல்லு, என் பேர் என் பேர் சொல்லு, என் பேர் சொல்லு,
ஏய் மக்களே பைலட்டு இங்க வர்றா. டேய் டேய் என்னடா பண்ணுது இது?
என் பேர் சொல்லு.
ஏய் ஏய் சந்திரு ஒயிட்டிடா, ஒண்ணுமே பண்ண முடியாதா. ஏய் இருடா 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 ஜம்மு. ஏய் சந்திரு பெரிய மீன் புடிச்சான், ஒண்ணுமே பண்ண முடியாது. மக்களே இங்க பாருங்க எவ்வளோ பெரிய மீன் பிடிச்சிருக்காமா சந்திரு. சந்திரு உன்னை திரும்ப ஃபேஸ் ரிவல் பண்ற.
என்னையா பாக்குறீங்க?
ஏய் ஓய் சம்ப
எவ்வளோ
வீடா விட்டு விட்டு.
இரு
ம்
ஏ இப்படி நேரா குத்தினா ஆ அப்படிதான்.
ஒன்றுமே பண்ண முடியாது மக்களே. எவ்வளோ பெரிய மீன் பாருங்க, ஒன்றுமே பண்ண முடியாது இதுக்கு மேலே.
அது நேரம் உள்ளே போயிருக்கோம்.
ஜஸ்ட்டு மிஸ்ரா பையா.
என்னடா
மக்களே அவ்வளோதான், குறவை மாட்டிக்கிச்சு, ஒன்றுமே பண்ண முடியாது.
இரு.
பல வருஷத்துக்கு அப்புறம்டா குறவ.
அவ்வளோதான். ஏய் குறவை பிடிச்ச மக்களே, முதல் முதலாக ஒரு குறவை ஒன்றுமே பண்ண முடியாது. டேய்
என்னாச்சா?
வாயை கீச்சு தொங்குதுடா. ஐயோ நீ பாவண்டி இங்கே பாரு, இங்கே பாரு, பாரு வாயை கீச்சு தொங்குதுரே.
இங்க பாருதே.
ஒரு செகண்டு தான் அந்நேரம் மிஸ் ஆகி போயிருக்கோம். மக்களே குறை மீன் பார்த்து ரொம்ப நாள் ஆகுது மக்களே. பாருங்க அந்த குறை மீன்லாம் பார்த்துருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
தூண்டி பத்தாயிரம்
தூண்டி தூண்டி எல்லாம் குறை கச்ச பல வருஷம் ஆகுது. பசங்க எல்லாம் வெறியில இருக்கானு, உள்ள இருக்கிறவங்களாம் வெறி கொண்டு இருக்கிறானு. அது என்ன நுர விட்டுக்குதுன்னு போச்சு தெரியுமா? ஏய் பேசாமல் தவளையை கோத்து போட முடியாது. தவளையா இது வேற லட்சம் கிடைக்கும்.
எங்க அப்படி வராதான்.
அவ்வளோதான் அவ்வளோதான், ஒன்றுமே பண்ண முடியாது. பெரிய மீன் ஏய் ஒன்றுமே பண்ண முடியாதா?
அம்மா நேரம் போட்டு இருந்தாடா டேய்.
ஏய் ஏய் ரவிகாந்த் ரொம்ப நேரம் பிடிச்சிருந்தா அந்த மீன் கிடைக்கிறா. வர அந்த மணி பையன் பிடிச்சி அப்படி தூக்கிடா சார், கீழே போடு. அவ்வளோதான்டா. அடைச்சிரா மிஸ் ஆகி போச்சுடா குட்டையிலேருந்து.
என்ன போடுறீங்க? காடு வேணாம்.
ஏய் காட்டுங்கடா அவன்கிட்ட எவ்வளோ ஆழம் போடுறீங்கன்னு. ஏய்
ஆழம் போடலாம் ஆப்பிடாது, நீ செம்ம ஆழம் போட்டுருக்க.
யோ தூக்கு ஃபர்ஸ்ட் தூண்டி நாங்க சொல்றோம். யோ இன்னும் ஆழம் பண்ண பத்தாண்ணா, லைட்டா போடு.
ஒன்றுமே பண்ண முடியாது மகளே. அது சந்துரு ஒன்றும் பண்ண முடியாது. சந்துரு ஒரே அடி ஒரே பாயில தூக்கணும் ஒரு கால் கிலோ.
இங்க
அவ்வளோதான் மக்களை. இங்கே பாருங்க, இந்த குட்டையில தான் எல்லாம் மீன் இருக்குது பாருங்க.
ஏய் இங்க வாடா.
என்ன அடி அடி. ஓய் ஓய் தலைவா இரு தலைவா, கொஞ்சம் டென்ஷன் ஆகுது பேசிக்கல இரு.
ஏய் ஏய் தூண்டி, ஏய் தூண்டி சரியில்லை.
ஏய் இதோ ஒரு மீன் பூசாண்டா மணி. ஒன்றுமே பண்ண முடியாது பொழுது மணியா. போ
ஏய் ரங்கன் பாய்,
கம்முன்னு ரவிகாந்த் தனியாக போயிட்டான். ஒரு மீனாவது பிடிக்கிறானா இல்லை என்ன பண்ணுறானா பார்ப்போம்.
ஏய் செந்தமிழா, எம்பி ஃபார்ட்டி ரவி சரியில்லை.
ரவிகாந்த்
ஏய் செந்தமிழா, நீ போய் வந்து எதனா பண்ணி கிடையாடா. எம்பி ஃபார்ட்டி ரவி சரியில்லை.
மக்களே அவ்வளோதான் மக்களே. மணி பெரிய மீன் முடிச்சிட்டா மக்களே. ஒன்றுமே பண்ண மணி என்ன மீனை கட்டுறான் நல்லா பெருசா. உரா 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 உரா.
அது அடுத்து ஊந்தணும் உள்ள.
அதெல்லாம் விழாதுடா. அது என்னடா இது எப்பறம் வந்துடும் அது. எடு எடு. பரவாயில்ல மணி பிடிச்சிட்டான். பேசினே இருக்காப்புல நம்ம நம்ம இந்த புழு காலி பண்ணிட்டு நல்லா அரி பிடிக்க போகிறான் மக்களே.
டே பாரு இப்படிதான் போறா. அடுத்த ஆஃபர் வந்தோடனே போட்டு விடுறேன்டா.
இடா இடா ஆட்டா. ஏய் என்னடா வலு வலு கொண்டு இழுக்கிற மாதிரி இழுக்கிறான்.
ஏய் பெரிய இப்படி போகுது.
பார்த்தா தம் கொண்டு வந்து விழுது வெளியே.
வெறி கிளம்புது நம்ம. ஏய் ஏன்டா நீ வர்றது? டேய்
மீன் வர மாட்டேங்குது.
தூண்டியே வளையுதுடா, பயங்கரமான தூண்டி.
அப்படியே வளையுதுற போய் தூண்டியே இழுக்கிறான். போட்டண்டா ஏய் போட்டண்டா அட்டான். டேய் ஏய் இவன் இது தண்டக்காரமா தான் பழுகிறான். ஏய் எதுக்குடா அப்படி நோஞ்சாம இழுக்கிறா? நான் பெரிய மீன் நினச்சிட்டேன் பையா.
ஏ குச்சி வளையுது, உனக்கே தெரியுதா இல்லையா?
ஏய் வர்றா பாட்டு.
நீயே சொல்லு.
அப்படியே அவன் இழுக்கிறது ஏதோ மாட்டிக்கின்னு இழுக்க முடியாது இழுக்கிற மாதிரி இழுக்கிறான்டா. நான் நான் நினச்சிட்டேன் ஏதோ ஒரு கிலோ பழுகுது.
புண்டை நீட்டு தூண்டி ஏத்துவாங்கடா போய்.
மக்களே ஃபுல்லாக பாருங்க ஜிலேபி தான் சும்மா. அங்கே பாருங்க வேட்டையாடுறானு பசங்க. ஒன்றுமே பண்ண முடியாது இன்னைக்கு.
செந்தமிழியா
இன்னைக்கு நம்மளுக்கு தான் இந்த மீன் ஃபுல்லாக நம்மளுக்கு தான் இன்னைக்கு ஒன்றுமே பண்ண முடியாது.
சட்டியால் ஆட்டி விட சந்தமிழ் பண்ண அப்படியே குச்சி வளையுது அவங்க.
ஏ போயிட்டு வாங்க, நான் போறது நான் மீன் பிடிக்க எனக்கு இஷ்டம் இல்லைண்ணா.
அப்புறம் நான் புண்டை வண்டியில உட்காந்த உன்ன
அவ்வளோதான் மணி வேற லெவல்ற மணி. ஓய் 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 சுத்துறான்டா மணி. ஏய் பெரிய மீன்றா இது. ஐய் மணியே கேட்டா சரான்டா பையா. மணியை சந்துரு ஹரி வெயிட் காட்டுறானு மூணு பேரும். ரவிக்கு வந்து மீன் பிடிக்கல. போடு போடு போடு.
என் ரகு என்ன பண்றாருன்னே தெரியல.
எம்பி பாடி Raghu only free fire தான் பழுகுது. மீன் பிடிக்கிறது மீன் பிடிக்கிறதுன்னு வந்தால் ஒன்றும் செல்ஃப் எடுக்காது போகுது.
சந்திர பெருசு போல ஆட்ரா.
அர்ரா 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 அட்டா டாட்டா டேய் டேய் தூக்குடா தூக்குடா.
ஐயோ ஒரு
ஐயோ உனக்கடா ஒன்று பண்ணிட்டான்டா அந்த பையன். கீழே கீழே போடு.
போ எத்துக்க எத்தாச்சு. அதுவே போய் தண்ணி உங்களுக்கு தெரியும், நம்மளுக்கு வேலையே கிடையாது.
ஏய் செந்தமிழா, ஏய்
மக்களே பார்த்தீங்கன்னா ஒன்றா நம்பர், இது பேர் என்ன உழுவியா? ஒன்றா நம்பர் உழுவு கிடச்சது நம்மளுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. வேற லெவல் மக்களே.
அதோட குழந்தை இதோ இருக்கு மக்களே, அதோட தம்பியா மக்களே.
தம்பி தம்பிடா, அவர் ஓல்டர் பிரதர், இவர் எல்டர் பிரதர். ஐய் உன் எல்டர் பிரதர் என்ன சொல்கிறேன் அவன் அறா அவனுக்கு கழுத்த மாட்டே. அண்ணன் தம்பி ஒன்று சேர்த்தாச்சு மக்களே. சக்ஸஸ் மக்களே. இதுக்காக நீங்கள் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணணும் மக்களே. அவ்வளோதான், நம்ம களத்தில் இறங்கியாச்சு பாருங்க. களத்தில் இறங்கணும்னு ஒரு அருமையான மீன். இதுக்கப்புறம் நம்ம களத்தில் இறங்கியாச்சு. பசங்க கிளம்பிட்டானுங்க. ஏற்கனவே ஒரு ஒன்றரை கிலோ பிடிச்சாச்சு, ரெண்டு கிலோ வாக்கின்னு கிளம்ப வேண்டியதான் வீட்டுக்கு. மக்களே மீன் வந்து எல்லாம் பிடிச்சாச்சு, போதும் நம்மளுக்கு பிடிச்சது, கிளம்பலாம் வாங்க. எவ்வளோ எவ்வளோ பெரிய மீன்லாம் எனக்கு காட்டுறேன், கிட்டவா. ஒன்றுமே பண்ண முடியாது. முந்நூறு பாருங்க, ஒரு ரெண்டு கிலோ நல்லா ஓடிக்குது. வா முளைத்தது ஆள். கொஞ்சம் பெரிய சைஸு, ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது எல்லாம். இவர் தான் கோபால், இவர் இல்லை இன்னொருத்தர் இருக்கார் உள்ளார. ஏய் ஏடா
ஒரு நிமிஷம் வந்துச்சு.
ஓ இங்கே பாருங்க மக்களே, எவ்வளோ பெரிய மீன், ஒன்றுமே பண்ண முடியாது மக்களே. ஆஃப் பண்ணிட்டு ஆஃப் பண்ணிட்டுறா பாருங்க, எல்லாம் பெரிய பெரிய மீன் மக்களே. எல்லாம் மூஞ்சில் தான் அடிக்குது.
தூ என்னண்ணா என்ன பண்ணுப்பா?
என்னாச்சு என்ன பண்ணா ஒன்றுமே பண்ண முடியாது, எல்லாம் பெரிய பெரிய மீன் தான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மகளே. பையன் பத்தலை, குறவை பற்றியா ஓடி நிற்குது. குறை யார் பிடிச்சா?
சந்துரு
வேற ஓண்டு நின்று இந்த மாரி தான் பண்ண முடியாது. எனக்கு வெறியாகவும் எனக்கு. பாருங்க மகளே எவ்வளோ மீன். ஐயோ இது என்னடா போட போட வெளியே வருது, கவரை பத்தலை மக்களே. டேய் டேய் கம்முன்னு இருங்கடா, வீட்டுக்கு தானே போகிறோம், ஏன் அர்ஜென்ட் உங்களுக்கு? நம்ம குறவை மச்சான் வேற போயினாங்கிற ஆள். ஏய் என்னடா இத்தனை உழுவுக்குது?
இது பிரியாணியா போட்டாங்க வீரம் இல்ல.
ஆமாண்டா தெரியுது. அடதி என்னென்ன நான் போய் ஒரு ரெண்டு பொடி பொடி வச்சுட்டு வந்துட்டேன்.
போனேண்ணா
மட்டன். ஆமாண்டா. ஆ இலை இல்லை பிளேட்டு.
இரு இரு முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். எடுக்க உங்களுக்கு வெறியா ரெடி. ஓய் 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 ஓய், அங்கே பாருங்க மக்களே, மீன் அவனேறா மக்களே. வீட்டுக்கு கிளம்ப நேரத்தில் அந்த பையன் என்ன பண்ணுறான் பாருங்க, எவ்வளோ பெரிய மீன், ஒன்றுமே பண்ண முடியாது. மறக்காம எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க மக்களே.
டேய் டேய் மூணு நாள் பீச்சு போட்டுடா.
ஓய், அந்த குறவை கிளம்பிட்டுரா மக்களே. இந்த குறவை ரொம்ப விளையாட்டு காட்டுது. டேய் மக்களே, இவ்வளோ மீன்ல இந்த ஒரே ஒரு கே குறவை தான் மக்களே கிடச்சிது. ஏண்டா பைய பார்த்தல? டேய் ஓ பாருங்க, கிளம்ப நேரத்தில் எவ்வளோ பெரிய மீன் பிடிக்கிறான் நம்ம பையன். எப்பா இருப்பா எப்பா, ஏற்கனவே ஏற்கனவே வெறி ஆகுது எங்களுக்கு.
பெருசு தான் போனது.
என்னடா நீ உன்னை தலையை திரும்பி போட்டுரும் போடல, அவ்வளோதான் காலியாக போகும்.
அவ்வளோதான் மக்களே, காலி ஆயிடுச்சு மீன். பார்த்துங்க பார்த்துங்க மக்களே மீன்.
அவ்வளோதான் மக்களே, மீன் ஃபுல்லாக காலி. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாருங்கள் எவ்வளோ பெரிய பைய. பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோ மீன் பிடிச்சிட்டோம், ஒன்றுமே பண்ண முடியல. வீடியோ பிடிச்சா மறக்காம எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன். ஐயோ ஐயோ நோட்டிஃபிகேஷன். டேய் டேய் டேய், என்னடா இது மல்லியா போச்சு.